திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாயும்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறையாக சேக்கிழார் அருளி செய்த பெரியபுராணம்.
பெரிய புராணம், பெரிய புராணம்.
இந்த பெரிய புராணத்தில் இளையான்குடி மாற நாயனார் புராணம் இன்னைக்கு 63 நாயன்மார்களுடைய வரலாறில் போட்டிருக்கேன்.
63.
அதில் கதை வடிவத்தில் நல்லா பிரித்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம இவர் சேக்கிழார் பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு.
பாடல்
இதை படிப்போம், பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, நம்ம அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, இதெல்லாம் நான் எனக்கு என்னான்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பதிவு.
திருவாசகம்,
இதையெல்லாம் கேட்டு தமிழில் இவ்வளோ அருமையான வரலாறுலாம் இருக்குது, திருவாசகம் தேவாரம்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க, படிங்க, பாடுங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா, எளிமையான முறையில் கொண்டு வந்து போடுறேன். இதை கேளுங்க, கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் பார்க்குறதன் மூலம் எனக்கு பண்ணுற பேர் உபகாரம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இப்போ நாம் இந்த பெரிய புராணத்தில் சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த தெய்வ சேக்கிழார் அருளி செய்த 12ஆம் திருமுறை பெரிய புராணத்திலிருந்து இளையான்குடி மாற நாயனார் புராணம். இந்த திருத்தொண்டர் தொகை சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி வச்சதுனால தான் இந்த வரலாறுகளை எல்லாம் அவர் கண்டுபிடிச்சி போய் நம்மளுக்கு எழுதி கொடுத்துருக்கார்.
சேக்கிழார்
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், அந்த பதிவை பார்த்துட்டோம். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன், அதையும் பார்த்துட்டோம். இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன், சுந்தரமூர்த்தி நாயனார் இவங்களுக்கெல்லாம் நான் அடியேன்றார்.
இயற்பகையும்
இளையான்குடி மாற நாயனார் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு இளையான்குடி மாறனை பாடியிருக்காரு.
அடியாருக்கு
இதையெல்லாம் வச்சு தான் 60 நாயன்மார்களை அவர் பாடினார். அவர் தன்னைத்தானே புகழ்ந்துக்குவாரா? புகழ மாட்டார். ஆகையினால் சேக்கிழ எம்பெருமான் அம்மா அவருடைய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அம்மா அப்பா இவரையும் சேர்த்து 63 நாயன்மார்களாக வரலாறு எழுதி வச்சார்.
அம்மா அப்பா சுந்தரர்
இப்போ நாம் இளையான்குடி மாற நாயனாருடைய வரலாறை பார்ப்போம். புராணம், அவருடைய புராணத்தை நம்ம கேட்போம்.
திருச்சிற்றம்பலம். அம்பொன் நீடிய அம்பலத்தினில் ஆடுவாரடி சூடுவார் தம்பிரான் அடிமை திறத்து உயர் சால்பின் மேன்மை தரித்துளார் நம்பு வாய்மையில் நீடு சூத்திர நற்குளம் செய்தவத்தினால் இம்பர் ஞாலம் விளக்கினார் இளையான் குடி பதிமாறனார். ஏரின் மல்கு வளத்தினால் வரும் எல்லையில்லாதோர் செல்வமும் நீரின் மல்கிய வேணியர் அடியாத்திரத்து நிறைந்ததோர் சீரின் மல்கிய அன்பின் மேன்மை திருந்த மன்னிய சிந்தையும் பாரின் மல்க விரும்பி மற்றவை பெற்ற நீடு பயன் கொள்வார். ஆரம் என்பு புனைந்த ஐயர் தம் அன்பர் என்பதோர் தன்மையால் நேர வந்தவர் யாவராயினும் நித்தம் ஆகிய பத்தி முன் கூற வந்து எதிர்கொண்டு கைகள் குவித்து நின்று செவி புலத்து ஈரம் மென் மதுரப்பதம் பரிவு எய்த முன்னுரை செய்த பின் கொண்டு வந்து மனை புகுந்து குளவு பாதம் விளக்கியே மண்டு காதலின்னத ஆதனத்து இடை வைத்து அர்ச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திருத்தினில் ஒப்புயிலா அண்டர் நாயகர் தொண்டரிச்சையால் அமுது செய்து அளித்துளார். இவரே அருமையான அந்த ஏரின் மல்கு வளத்தினால் வரும் எல்லையில்லாதோர் செல்வமும் நீரின் மல்கிய வேணியர் அடியார் திறத்து நிறைந்ததோர் சீரின் மல்கிய அன்பின் மேன்மை திருந்திய மன்னிய சிந்தையின் பாரின் மல்கு விரும்பிய மற்றவை பெற்ற நீடு பயன் கொள்வார். ஆரம் என புகந்த அவர் அந்த அந்த இந்த யார் இளையான் குடி பதிமாறனார். இவர் வந்து நல்ல வசதி படைத்தவர். யார் வந்தாலும் நல்ல உணவு, சாப்பாடுன்னா சாதாரண சாப்பாடு கிடையாது, அறுசுவையும் செய்து அவங்களுக்கு அமுது படைப்பார்.
சிவனடியார் பாத பூஜை செய்து
வந்தவங்களை வாங்கன்னு உபச்சாரம் பண்ணி மனைவி கிட்ட சொல்லி ரெண்டு பேருக்கு அவங்கள பாத பூஜை பண்ணி அவங்கள உட்கார வச்சு மனம் கோணாமல் அவங்களுக்கு சாப்பாடு இன்னும் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு அப்படி அருமையாக பரிமாறுவாங்களாம்.
பாத பூஜை செய்து
அப்படி அவர் பரிமாறும் காலத்தில் அப்படியெல்லாம் அவர் பணி அடியார்களுக்கு உணவு கொடுத்துன்னு இருக்கிற காலத்தில் நம்ம சிவபெருமான் சும்மா இருப்பாரா? உடனே இவருடைய பெருமையை எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேஷம் போட்டுன்னு வரார். ஆளும் நாயகர் அன்பரானவர் அளவு இலார் உளம் மகிழவே நாளும் நாளும் நிறைந்து வந்து நுகர்ந்து தன்மையின் நன்மையால் நீளும் மாநி நிதியின் பரப்பு நெருங்கு செல்வம் நிலவி என் தோழினார் அலகைக்கு இருத்திய தோழனார் என வாழும் நாள் செல்வம் மேவிய நாளில் இச்செயல் செய்வது அன்றியும் மெய்யினால் அல்லல் நல்குரவு ஆன போதினும் வல்லர் என்று அறிவிக்கவே மல்லல் நீடிய செல்வம் மெல்ல மறைந்து நாள்தோறும் மாறி வந்து ஒல்லையில் வறுமை பதம் புக உண்ணினார் தில்லை மன்னினார்.
சோழனார் என வாழும் செய்வது அன்றியும் மெல்ல மறைந்து வறுமை தில்லை பண்ணினார்.
அவருடைய சோதனை ஆரம்பித்த உடனே பணமெல்லாம் வறுமையாகி போச்சு.
சோதனை ஆரம்பித்தார்.
எல்லாம் வாரி வாரி அவங்க அவங்களுக்கு அன்னம் பாலிச்சு எல்லாம் பண்ணி பயிரும் விளையாமல் எல்லாம் நாள் கிடக்கல.
மழை பெய்யல, பயிரும் விளையல,
அவர் தான் சோதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீ பணம் இதெல்லாம் செல்வம் இருக்கிறதுனால தானே அடியார்களுக்கு தான் சாப்பாடு போடுற, உன் செல்வத்தெல்லாம் கரைச்சிட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி உடனே அப்படியே கடந்து காயெல்லாம் போச்சு எல்லாத்தையும் விட்டுட்டு தில்லைக்கு வந்துட்டார்.
மழை பெய்யல.
தில்லைக்கு வந்துட்ட உடனே இன்னவாறு வளம் சுருங்கவும் எம்பிரான் இளையான்குடி மன்னன் மாறன் மனம் சுருங்குதல் இன்றி உள்ளன மாறியும் தன்னை மாறி இருக்க உள்ள கடன்கள் தக்கன கொண்டு பின் முன்னை மாறில் திருப்பணி கண் முதிர்ந்த கொள்கையார் ஆயினார்.
குடி மன்னன் மனம் இன்றி
இருந்தது சொத்துக்கத்தெல்லாம் விற்றுட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இருக்கிறத வச்சுக்கின்னு எப்படியோ யாருக்காவது வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் ஏன்னா சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்காரு.
கடன்
அந்த நேரத்தில் சிவபெருமான் வரார். மற்ற அவர் செயல் இன்ன தன்மையாக ஆகாமால் அயனான அக்கொற்ற ஏனமும் அன்னமும் தெரியாத கொள்கையார் ஆயினார்.
தெரியாத
பெற்றம் ஊர்வதும் இன்றி நீடிய போதையுடன் பேதையாளுடன் இன்றி ஓர் நற்றத்தவர் வேடமே கொடு ஞாலம் உய்ந்திட நன்னினார்.
பேதையாருடன் இன்றி ஓர் கொடு
மாரிகாலத்து இரவினில் வைகியோர் தரிப்பு இன்றி பசி தலை கொள்வது பாரித்து இல்லம் அடைந்து பின் பண்புற வேரித்து ஆரன் விருந்து எதிர்கொண்டனன்.
பின் ஏறித்து விருந்து எதிர்கொண்டானன்.
ஈரமேனியை நீக்கி இடங்கொடுத்து ஆர இன்னமுது ஊட்டுதற்கு ஆசையால் தார மாதரை நோக்கி தாபோதனர் தீரவே பசித்தார் செய்வது என் என்று. இந்த கொற்ற மழையில் இந்த பாதி ராத்திரிக்கு இந்த அடியார் வந்திருக்காரு, நம்ம என்னம்மா பண்ணுறது, நம்ம கையில் ஒன்றுமே இல்லையே.
சிவபெருமான் வந்திருக்காரு.
அவங்களே ஏற்கனவே 2 நாளாக பசியில் இருக்கிறாங்க, பசியும் பட்டினியுமாகறாங்க.
இருக்கிறாங்க. பசி
அந்த மாதிரியான நேரத்தில் இவங்களுக்கு என்ன அன்னம் பாலிப்பாங்க? இருந்த விதை நெல்லையும் எடுத்துன்னு போய் விதைச்சிட்டு வந்துட்டாங்க.
விதை வச்சிட்டாங்க.
அப்போ வந்து இவர் பாதி ராத்திரியில் வந்து சிவபெருமான் வந்து சோதிக்கிறதுக்கு வந்துட்டார் இல்லையா, வந்து கேட்குறார், எனக்கு பசி கண்ணகாதெல்லாம் எட்டுது, சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவர் சொல்கிறார், ஐயோ முதல்ல நனைஞ்சிருக்கிறீங்க, முதல்ல துண்டு எடுத்து அவருக்கு எல்லாம் தொடச்சி கிடச்சி விட்டு நீங்கள் உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டிக்கிட்ட போய் கேட்குறாரு, என்னம்மா பண்ணலாம்?
துணியை கொடுத்து தொட்டு
அந்த அம்மாவுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் இவர் சொன்னால் கோச்சுப்பாருன்னு அந்த நாளில் அப்படி பயந்து இருந்தாங்க. ஏன்னா அப்போல்லாம் கணவன்மார்கள் அவ்வளோ ஒரு பெண்களை மதித்தாங்க. அதனால் அவங்களும் அப்படி ஒரு அன்போடு நடந்துக்கிட்டாங்க. ஏங்க நான் சொல்கிறேன் வருத்தப்படாதீங்க, என்னம்மா சொல்லு அப்படின்னா, நம்ம விதை நெல் எடுத்து போய் விதைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதெல்லாம் முளைச்சிருக்கும்.
வச்சுட்டு
நீங்கள் போனீங்கன்னா இந்த மழையில், கொட்டுற மழையில், பாதி ராத்திரி மழையில் போனீங்கன்னா அந்த நெல்லெல்லாம் அள்ளி போட்டுன்னு வந்தீங்கன்னா நான் வந்து அமுது படைக்கிறேன் அப்படின்னு. அப்படியாம்மா, சரி நம்ம போய் அந்த நெல்லெல்லாம் வாரி எடுத்துக்கின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொட்டுற மழையில் அந்த நாளில் தலையில் கோணி ஜம்மாங்கொடை இதெல்லாம் போட்டுன்னு போவாங்க.
வச்சு
போயிட்டு ஒரு கூடையில் அள்ளி போட்டுன்னு வரார். வானம் இடியும் மின்னலுமா இருக்குது, அள்ளி போட்டுன்னு வரார்.
மழை
வந்த உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த இந்த நெல்லை இது பண்ணி நான் அமுது படைக்கிறேன், இதுக்கு விறகு இல்லைங்களே. ஒரு சரத்தை பிடிச்சி உடச்சி கொடுக்குறாரு. அதை வச்சு அந்த அம்மா எரி போடுறாங்க. வாழுங்காலத்தில் எல்லாரும் வந்தாங்க, 6 வகை காய்கறியோடு போட்டோம். இப்போ இந்த பெரிய மனுஷன் வந்துக்கிறாரு, நம்மளாண்ட இல்லையே இதை செய்யறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே இந்த மானம் வெளிச்சம் பளிச்சு பளிச்சுன்னு மானம் மின்றதில் அப்போ சொல்கிறாங்க, ஏங்க நம்ம கூரையில் இருக்கிற காய்கறி கீரை எல்லாம் போய் பறிச்சின்னு வாங்களேன் அப்படின்ன உடனே இந்த சாதத்தை அந்த அம்மா நெல்லை வறுத்து குத்தி அமுது படைக்க சாப்பாடு செய்யறதுக்குள்ளே இவர் போய் அந்த கீரை கீரை ஏதோ ஏதோ காய்களை எடுத்துன்னு வந்த உடனே அதுலேயும் அந்த அம்மா ஒரு கூட்டு ஒரு பொரியல் ஒரு குழம்புன்னு அத்தனை வகை பண்ணிட்டாங்களாம்.
நெல் வச்சு சோறு நெல்லை வச்சு தோட்டத்தில் அந்த கீரையில் கீரை
அப்போ அவர் பண்ணிட்டு அவரை போய் எழுப்புறார்.
இந்த மாதிரி நான் துன்பத்தில் அழுந்தி கிடக்கும் பிறவியிலிருந்து என்னை கரையேற்ற வந்த பெரியவரே உணவு உண்பதற்கு எழுந்தருள்வீர்களாக அப்படின்னு சொல்லி போய் எழுப்புறார்.
இளையான்குடிமா
என்னுடைய கஷ்டத்துலேயும் எனக்கு பெரும் பாக்கியத்தை கொடுக்க வந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அடியாரே எழுந்துருங்க, அமுது உண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் எழுப்புறாராம். எழுந்த உடனே அவர் அப்படியே ஜோதி வடிவமாக காட்சி கொடுக்குறார். உன்னை சோதிக்கிறதுக்காகவே நான் வந்தேன், இவ்வளோ கஷ்டத்துலேயும் எனக்கு நீ அமுது படைக்கணும்னு நினச்சி இதை மாதிரி நீ இந்த பணியை செய்தியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவோட ரிடப வாகனத்தில் காட்சி கொடுக்குறாரு.
அப்புறம் பார்வதி பரமேஸ்வரர் காட்சி அளிக்கிறார். நந்தி நந்தி ரிஷப வாகனத்தோட காட்சி அளிக்கிறார்.
காட்சி கொடுத்து நீ அங்கே வந்து பணி செய்.
எங்கே வந்துரு, ரெண்டு பேரும் வாங்க.
ஆக ரெண்டு பேரும் வந்து கைலாயத்தில் குபேரனுக்கு நீ வந்து
மேனேஜர்
சொல்லு, இன்னாருக்கு இன்னாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய குபேரனுக்கு மேலே நீ பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி செல்வத்தோடைய பொறுப்பு நிதி அமைச்சராக இவரை போடுறார்.
எல்லாரும் கொடுக்கணும் கட்டளை. நீ பணியிட
பாருங்க, இங்கே இருந்து வாழுங்காலத்தில் கஷ்டப்பட்ட, ஏன்னா கஷ்டப்பட்டவனுக்கு தான் இன்னொருத்தனுடைய கஷ்டம் என்னான்னு தெரியும்.
இருந்து அதனால் நீ யாருக்கு
ஆகையினால அடியார்களுக்கு அன்னமிடுறவர் இவர். குபேரனுக்கு என்ன தெரியும், லட்சுமி கடாட்சம் இருந்தால் தான் அவர் படி அளப்பார். ஆகையினால இவரை எடுத்துங்க போய் அவருக்கு அதிகாரியாக போட்ட உடனே அப்போ என்ன பண்ணுவார், அடியார்கள் யாரெல்லாம் வருந்தி வருந்தி உணவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ எல்லாரும் இவருக்கு தெரியும், இவர் இன்னாருக்கு கொடு அப்படின்னு சொல்லி குபேரனுக்கு கட்டளையிடுவார். இங்கே வருந்தி வாழ்ந்த காலத்தில் இறைவன் வந்து அவருக்கு காட்சி கொடுத்து கைலாயத்துக்கிட்டுன்னு போய் குபேரனுக்கு மேல் அதிகாரியாக போட்டு இளையான்குடி மாறனுக்கு அருள் பாலிச்சார்.
அதான் இளையான்குடி
63 நாயன்மார்களுடைய வரிசையில் அவர் வந்து இடம் பெற்றுட்டார். அன்பனே
கடைசி
அன்பர் பூசை அளித்து நீ அணங்கினோடும் என் பெரும் உலகம் எய்தி இருநிதி கிழவன் தானே முன்பெரும் நிதியம் ஏந்தி மொழி வழி ஏவல் கேட்ப இன்பம் ஆர்த்து இருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்கும் மிக்கான். நீ இப்போ இங்கே இருந்ததை விட அங்கே வந்து இரு நிதி, அதாவது ஒரு நிதின்னா அப்பயே சாப்பிட்டு அழிஞ்சு போகிற செல்வம், இரு நிதினா அழியா செல்வம், தலைமுறை தலைமுறையாக வச்சுருக்கலாம்.
வேர்ல்டு
அந்த மாதிரி நீ அங்கே வந்து இந்த பணியை செய், எல்லாருக்கும் நீ படியலை, எல்லாருக்கும் கொடு அப்படின்னு சொல்லி இப்பரிசு இவர்க்கு தக்க வகையினால் இன்பம் நல்கி முப்புறம் செற்றார் அன்பர் முன்பு எழுந்தருளி போனார். அப்பெரியவர் தம் தூய அடியினை தலைமேல் கொண்டு மெய்ப்பொருள் சேதி வேந்தன் செயலினை விளம்பல் உற்றேன்.
சேதி செயலை விளம்பரம்.
மெய்ப்பொருள் அடுத்து வர்றது மெய்ப்பொருள்
அடுத்து வரப்போகிறவர் மெய்ப்பொருள் நாயனார். இதுலேயே அடுத்து யார் வர்றாங்கன்றதை தொகுத்து கொடுக்குறார்.
சொல்லிட்டார்.
ஆகையினால நாம் அடுத்து பார்க்க போகிறவர் மெய்ப்பொருள் நாயனார். இந்த இளையான்குடி மாற நாயனார் பாருங்க என்ன செய்தார்?
கைலாயத்திலே குபேரன்
வந்த அடியார்களுக்கு அமுது கொடுத்தார். அதுவும் மனங்கோணாம வந்தவங்களை உபசரிக்கிறதுல அவ்வளோ ஒரு அக்கறை. சாதாரணமான உபசரிப்பு கிடையாது. அந்த சாப்பாடும் அந்த அறுசுவை உணவோட, அதாவது உப்பு, காரம், சுவை, இனிப்பு, அந்த மாதிரி எல்லாம் கலந்த உணவுகள், ஒரு கூட்டு, காய்கறி, பொரியல் அப்படின்னு சொல்லி அறுசுவையோடு அமுது படைப்பாராம்.
பாத்திரத்தை வளர்ப்பு
மனங்கோணாமல் அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் பணி செய்வாங்களாம். அதனால தான் ரெண்டு பேருமே வாங்க அப்படின்னு சொல்லி அம்மா அப்பாவோட காட்சி கொடுத்து அவருக்கு மேலே கைலாயத்துக்கு கூட்டின்னு போயிட்டார்.
இழுத்து போகிறார். இட்டு போய் அங்கே ஒரு வேலை கொடுத்துட்டாங்க.
இவருடைய பெருமையை கேட்ட உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு செல்வம் நிறைஞ்சி இருக்கும்.
வேலை கிடைக்கும், இருக்கும்.
ஏன்னா இளையான்குடி மாறன் இருக்கிற கஷ்டத்துலேயும் அடியார்களுக்கு அன்னமிட்டார். அது மாதிரி உங்களுடைய எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு வேளை உணவு ஒரு அடியாருக்கு ஒரு ஒரு வயிற்று பசியை ஆற்றுங்க. இல்லைன்னு வர்றவங்களுக்கு, நான் இருக்கிறவங்களுக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இல்லை இந்த வேலைக்கு அவங்களுக்கு வயிற்றுக்கு இல்லைன்றவங்களோட பசியை நம்ம ஆற்றணும். அது நம்மளுடைய கடமை. நம்ம ரெண்டு பேர் சாப்பாடு இல்லை, ஒருத்தர் சாப்பாடு இருந்தால் கூட நாம் ஒரு புடி சாப்பிட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம். ரெண்டு பேர் சாப்பாட்டை நம்ம ஒரு ஆள் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி அடுத்தவங்களுடைய பசியை தீர்த்திங்கன்னா கோடி கோடியாக இறைவன் நம்மளுக்கு கொடுக்க காத்திருக்கிறாரு. அன்பே சிவமாய் வந்து நமக்கு காட்சி கொடுப்பாரு. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இனிது இளையான்குடி மாற நாயனாருடைய புராணம் கேட்டீங்க.
நேரம் திருவடிகளையும்
இதை கேட்டு அனைவரும் உங்களுடைய இல்லம் செழிக்க நல்லருள் பாலிக்கணும்னு வேண்டி கேட்டுக்கணும்.
வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை வாய்ப்பும் கிடைக்கும்.
திருச்சிற்றம்பலம். ஆமாம், இந்த செல்வ வளத்தோடு கேட்ட இந்த கதையை கேட்டவங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும்.
இப்போ ஒரு வேலை கொடுத்தாருன்னா கிடைக்கும்.
நல்ல குபேரனுக்கே நிதி அமைச்சராக ஆகிட்டார் பாருங்க. அது மாதிரி எல்லா வளமும் நம்மளுக்கு கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.